Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரும். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக் கடவது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான். தேவன் ஒவ்வொரு விசுவாசிகள்கிட்டையும் எதிர்பார்க்கிற அல்லது விரும்புகிற ஒரு நல்ல மறு உத்தரவு என்ன அப்படின்னா இந்த வார்த்தை அப்படின்னு நான் நம்புறேன் பாருங்க. உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட், எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. சாதாரணமாக தெரியுது, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு மரியாள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. சாதாரணமாக தெரியுது நம்ம பார்க்கும்போது. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கிற காரியங்களை பார்த்தீங்கன்னா, சாத்தியமே இல்லாத ஒரு தேவதூதனுடைய வார்த்தைக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். இயேசு பிறப்பை அறிவிக்க வந்த தேவதூதன் பாருங்க, மரியாள்கிட்ட வந்து பேசுறாரு, நீ கற்பம் தரிப்ப, ஒரு குமாரனை பெறுவ, இயேசுன்னு பேர் வையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா பாருங்க கேட்குறாங்க, எப்படி ஆண்டவரே நடக்கும், நான் கன்னியா இருக்கிறேனே, புருஷனை அறியனே அப்படின்றாங்க. ஆனா தேவதூதன் அதற்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர்னால முடியும், உன்னதமானுடைய பலன்னால அது முடியும், தேவனாலே எல்லாம் கூடும்னு சொன்ன மாத்திரத்துல இந்த அம்மா சொல்றாங்க, நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. சாத்தியமே இல்லைங்க. எந்த சயின்டிஃபிக்காக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, சாத்தியமே இல்லாத ஒரு வார்த்தைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே என் வாழ்க்கையிலே ஆக கடவுது. இது அற்புதமான ஒரு வார்த்தை. இது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப பிரயோஜனமான ஒரு வார்த்தை என்று நான் விசுவாசிக்கிறேன். அநேக நேரத்துல நமக்கும் சூழ்நிலை அப்படிதான் இருக்குது. நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி உலகம் பல காரியங்களை சொல்லுது. அநேக நேரத்துல சுற்றி இருக்கிறவங்க அநேக காரியங்களை சொல்றாங்க. சில வியாதிக்கு மருத்துவர்கள் அநேக காரியங்களை சொல்றாங்க. சில பிரச்சனைகளுக்கு சுற்றியுள்ளவங்க என்ன சொல்றாங்க, இது மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில காரியங்களுக்கு உலகமும் மனுஷனும் தேவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டான வார்த்தைகளை நமக்கு விரோதமா சொல்லும்போது நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, உம்முடைய வார்த்தையின்படி நீர் எனக்கென்று என்ன சொல்லியிருக்கிறீரோ அதின்படி எனக்கு ஆக கடவுது.
அப்படின்னு சொல்லணும். அப்ப அப்படி சொல்லும்போது என்ன பண்றோம் அப்படின்னா, சாத்தியமே இல்லைன்னு ஒரு மனுஷன் சொன்னான் பார்த்தீங்களா, அதை சாத்தியப்படுத்துகிறோம். இந்த வியாதி சுகமே ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் சொன்னார் இல்லைங்களா, அதை சுகமாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தினால, அவருடைய காயத்தினால அந்த வியாதி என்ன பண்றோம், சுகமாக்குகிறோம். நாமளா செய்யறோம். ஆமாங்க, நீங்க என்ன செய்யறீங்க? உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. குடும்பத்துல சமாதானமே இல்லை அப்படின்னு வரும்போது தேவன் சொல்றாரு, சமாதானத்தை நதியை போல என்ன பண்ணுவேன், ஓட பண்ணுவேன். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் ஒரு அரண்மனைக்குள்ளே சுகமும் இருக்கும் சொல்லி இருக்கிறாரு. உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. சுற்றி இருக்கிறவங்க பல குடும்பங்கள் வந்து சொல்லுவாங்க, எங்க குடும்பத்திலையும் இப்படிதான், அவங்க குடும்பத்திலையும் இப்படிதான். ஆஹ, உங்க வார்த்தையின்படி இல்லைங்க, இயேசுவினுடைய வார்த்தையின்படி, தேவ வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது அப்படின்னு நீங்க சொல்லும்போது சாத்தியமே இல்லாத காரியங்களை தேவன் சாத்தியமாக்குவார். ஒன்றுமே அது நடக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தேவன் சொல்றாரு, என்னுடைய வார்த்தையின்படி ஆகும். அப்ப தேவன் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா நமக்கு நேரா வருதா? அது எந்த சூழ்நிலையில வருது, எப்படி வருது, அது நடக்குமா நடக்காதா, இந்த அனலைஸ்லாம் விட்டுருங்க, இந்த ஆராய்ச்சியெல்லாம் விட்டுருங்க. சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. சாத்தியமே இல்லாத ஒரு காரியம், சரித்திரத்துல இடம் பிடித்த காரியம். கன்னி மரியாள் கற்பம் தரிக்கிறாள். என்னங்க செஞ்சா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா, அவ்வளவுதான். உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும் ஆண்டவரே, அவ்வளவுதான். பேதுரு ஒரு நல்ல உதாரணம் பாருங்க. பேதுரு இங்க லூக்கா அஞ்சாவது அதிகாரத்துல நைட்டு ஃபுல்லா பிரயாசப்பட்டு ஒரு மீனும் கிடைக்காம வந்து இருக்கிறாப்புல. சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப விரக்தியில இருக்கிறாங்க. இவர் தான் லீடர் மாதிரி நினைக்கிறேன் நான். ஐம்பது பேரும் அங்க கரையில நிக்கிறாங்க. இயேசு என்ன பண்றாரு? போட்டை வாங்கி பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு சொல்றாரு, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள். தேவன் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாருன்னா வெறும் பேதுருவுக்கு மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற எல்லாருக்குமே, அந்த அந்த பிரசங்கத்தை கேட்ட, அந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்ட எல்லாருக்குமே என்ன சொல்றாரு? ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள். பேதுருவை பார்த்து தான் சொல்றாரு, ஆனா எல்லாருக்குமே சொல்றாரு. ஆனா யார் போனது அப்படின்னா பேதுரு மாத்திரம்தான் போறாரு. இங்க அதே வார்த்தையை பார்க்கலாம். பேதுரு சொல்றாரு அஞ்சாவது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஐயரே ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்று அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். பகல் நேரம் மீன் கிடைக்காது, நைட்டு போனப்பயே கிடைக்கல. நைட்டு நேரம் தான் மீன் பிடிக்க முடியும். ஏன்னா பகல்ல மீன்களுக்கு நல்ல அந்த வலையெல்லாம் தெரியுன்றனால மீன்கள் வராதுன்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப நைட் நேரம் தான் மீன் பிடிக்க முடியும், நைட்டே கிடைக்கல. ஆனா சம்பந்தமே இல்லாத ஒரு வார்த்தையை தேவன் சொல்லுகிறார், சம்பந்தமே இல்லாத நேரத்துல சொல்லுகிறார். ஆழத்துல கொண்டு போய் வலையை போடுன்னு சொல்லி பகல்ல சொல்றாரு பாருங்க.
யாருமே கீழ்ப்படியலை. ஏன்னா எல்லாருக்குமே என்ன தோணுது, இப்போ போனால் ஒரு மீனும் கிடைக்காதுன்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லாஜிக்காக திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பல விதத்தில் போய் பல வருஷங்களாக மீன் பிடிச்சவங்க, அந்த அனுபவம் இருக்குது அவங்களுக்கு. அநேக நேரத்தில் இந்த மாதிரி அனுபவங்கள் தேவனுடைய அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில் நடக்க விடாமல் பண்ணிடும். அப்போ அவங்களுக்கு பல அனுபவம் இருக்குது. ஆனால் தேவன் சொல்கிறாரு, வார்த்தையின்படி வலைய போட்டேன்னா உனக்கு கிடைக்கும். பேதுரு கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க, வார்த்தையின்படி வலைய போடுறேன். அது பகல் நேரமோ எந்த நேரமோ, மீன் கடலில் இருக்கோ இல்லையோ, நீங்கள் சொன்னதுனால வலைய போட்டால் மீனே இல்லைனாலும் மீன் வந்துடும். அதுதான் தேவன் செய்கிற காரியம். அப்போ போட்டார், ரொம்ப மீன் பிடிக்கிறாங்க, பிடிச்சி போட்டே பத்தலை. அப்போ தான் அங்கேருந்து ஓடி வரான், கரையிலேருந்து எடுத்துகிட்டு ஓடி வர்றான். அப்போ பேதுருவை போல இருக்கணும், மரியாதை போல இருக்கணும். தேவன் எப்போ சொன்னார், எப்படி சொன்னார், எந்த சூழ்நிலையில் சொன்னார்? நம்ம ரொம்ப வருஷமாக இந்த வசனத்தை கேட்குறோங்க, ஆனாலும் குடும்பம் அப்படி தானே இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோம், இதெல்லாம் அனுபவம், எங்களுக்கு தெரியாதா? இப்படிலாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா, இப்படிலாம் நம்ம பேசணும் அப்படின்னா தேவனுடைய அற்புதத்தை நம்ம இழந்து போயிடுவோம். தேவன் எப்படியும் செய்ய முடியும், எந்த சூழ்நிலையும் மாற்ற முடியும். இதை நடக்கவே முடியாத ஒரு காரியத்தை நடப்பித்து காண்பிக்க முடியும். பகலில் இது வரைக்கும் மீன் யாருமே பிடிச்சதில்ல, இப்போ பேதுரு பிடிக்கிறாரு. ஒரு கன்னி கர்ப்பவதி ஆனதே இல்லை, மரியாளம்மா கர்ப்பவதி ஆகுறாங்க. தேவன் எதையும் செய்வாருங்க. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் இப்படி தான் அற்புதம் செய்வார்னு நீங்கள் அவர் நினச்சிங்கன்னா அவர் அதை விட வித்தியாசமான முறையில் அற்புதம் செய்கிறவர். வேதத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக அற்புதம் செய்கிறார். He is a God of creativity. ஒவ்வொரு விதத்திலையும் அற்புதம் செய்கிறார். நீங்கள் ஆயிரம் வழி இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஆயிரத்தி ஓராவது வழியில் அவர் அற்புதம் செய்வார். எப்படியும் செய்வார், எந்த சூழ்நிலையும் செய்வார். அதனால நாம் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தேவனே உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகிறது. சுற்றி இருக்கிற ஜனங்கள் சொல்றதின்படி அல்ல, எங்கள் வாத்தியார் சொல்கிறபடி இல்லை, எங்கள் மருத்துவர் சொல்கிறபடி இல்லை, சில நேரங்களில் எங்கள் பாஸ்டர் சொல்கிறபடி கூட இல்லை, எங்கள் அப்பா என்னைய வந்து இப்படி சொல்கிறாரு அதன்படி இல்லை, எங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க அதன்படி இல்லை, எங்கள் சொந்தக்காரங்களாம் என்னை இப்படி நினைக்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அதன்படி இல்லை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. நீங்கள் என்னைய குறித்து என்ன சொல்லியிருக்கீங்களோ, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை குறித்து என்ன சொல்லியிருக்கீங்களோ, நீங்கள் என் குடும்பத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறீங்களோ, அந்த வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லுங்க. அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மாறிடும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாறிடும். கர்த்தர் இது வரைக்கும் யாருக்குமே நடக்கலைனாலும் உங்கள் வாழ்க்கையில் அதை நடப்பித்து காண்பிப்பார். இந்த ஜெனரேஷனில் உங்களுக்கு தேவன் அப்படி செய்ததை ஒரு சாட்சியாக விளங்க பண்ணுவார். அப்படிப்பட்ட காரியத்தை கூட தேவனால் செய்ய முடியும். தேவன் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய முடியும். எப்போ அப்படின்னா உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. இப்போ தேவன்கிட்ட சொல்லுங்க, அனுதினமும் சொல்லுங்க, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் சொல்லுங்க. நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கையாக, அநேகர் பார்த்து ஆச்சரியப்படுகிற வாழ்க்கையாக மாறும். கர்த்தர் நல்லவர். God bless you.